என் அன்பு தமிழ் நண்பர்களே, உங்களை மறுமுறை இப்பகுதியில் சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் நாம் திருவள்ளுவர் எழுதிய கதைகளுக்கு உண்டா திருவள்ளுவர் எழுதிய குரல்களுக்கு உண்டான கதைகளை பார்த்து வருகிறோம். இன்றைய மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை குரலின் கதையாக கொடுத்துள்ளதால் அவருடைய கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் ஒன்பதாம் குறள், இது எண்ணிக்கைப்படி நூற்று முப்பத்தி ஒன்பதாவது குறள். குறள் என்னவென்றால், ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாது சொலல். இதன் பொருள் என்னவென்றால், தீய சொற்களை தவறியும் தம் வாயால் சொல்லும் குற்றம் ஒழுக்கம் உடையவருக்கு பொருந்தாததாகும். கதையையும் திருக்குறள் கருத்தையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். கதையை பார்ப்போம். பாலா, மாலா, குஹா, மகா எல்லாரும் வாங்க, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க என்று பாட்டி முத்துலட்சுமி குரல் கேட்டு நொடியில் குழந்தைகள் வந்தனர். மனோகர் மேனகா தம்பதியர் பாலலட்சுமி குகணேசனை அழைத்து அணைக்க, குமரன் சுகுமாரி தம்பதிகள் மாலதி மகாலிங்கத்தை அணைத்து அருகில் அமர்த்தி கொண்டனர். ஆச்சரியத்தால் நால்வர் கண்களும் விரிந்து நோக்கினர். தாங்கள் தங்கள் வீட்டில் இப்படி அழைத்த போது வராத குழந்தைகள் உடனடியாக வந்தது எப்படி என்று வியப்பே அதன் காரணம். முத்துலட்சுமி, குகா, மகா இரண்டு பேரும் செட்டியார் மளிகை கடைக்கு போய் நான் தந்த லிஸ்ட் படி மளிகை சாமான் வாங்கிட்டு உங்களுக்கு வேண்டியதையும் வாங்கிட்டு வாங்க என்றதும் இருவரும் பைகளை எடுத்துக்கொண்டு மறுபேச்சு எதுவும் பேசாமல் பணத்தை பெற்று சென்றனர். பாலா, மாலா, நீங்க போய் காய்கறி பழங்கள் மார்க்கெட் போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க, வழியில் ஃபேன்சி ஸ்டோர்ஸில் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிக்கோங்க என்றதும் இருவரும் புறப்பட்டனர். மனோகர் குமரன் இருவரும் பெரியண்ணன் முத்துலட்சுமி மகன்கள். சென்னையில் சாப்ட்வேர் கம்பெனியில் இருவருக்கும் உத்தியோகம். மனைவிகளும் அப்படியே உத்தியோகத்தில் உள்ளனர். அதனால் கார், பங்களா, வசதி வாய்ப்பு, பணியாட்கள் எல்லோரும் இருவர் வீட்டிலும் உண்டு. அம்மா, குழந்தைகள் ரொம்ப மாறிட்டாங்க என்று மகன்கள் பேச்சு துவங்க, அப்போது வீட்டிற்குள் நுழைந்த தந்தை பெரியண்ணன், என்ன பசங்களா, எப்ப வந்தீங்க, உங்க பசங்க என்ன சொல்றாங்க என்று பேச்சு துவக்க, ஏங்க இப்பதான் வந்தாங்க, அவங்க தங்களுடைய ரூம் போய் வேலையை முடிச்சிட்டு சாப்பிடட்டும், பிறகு பேசலாம் என்ற தாய் முத்துலட்சுமி. அனைவரும் தத்தம் அறைக்கு சென்றனர். மனோகர் மேனகாவிடம், நம்ம பிள்ளைங்க சொன்ன சென்னையில் செய்த நகலை என்ன, உடைத்த சாமான் என்ன, புத்தி சொன்னா மிரட்டினா செய்த வீராப் என்ன என்று என்ன என்ன வசனம் பேசினார். குமரனும் தன் மனைவிடம் முகம் கொடுத்து பேசாத நம்ம குழந்தைகள் இப்படி வீட்டு வேலை செய்யறாங்க எப்படி, அம்மா பணமும் கொடுத்து பொறுப்பும் கொடுத்து பார்க்க ஆச்சரியமா இருக்கு என்று சொல்லிக் கொண்டிருந்தான். நால்வரும் தங்கள் வேலைகளை முடித்து வந்தனர். குழந்தைகளும் வந்தாங்க. அவர்கள் வாங்கி வந்த பொருட்களை பார்த்து வாய்ப்பிழந்து இவர்கள் நால்வரும் நின்றாங்க. அவர்களுக்கு கொடுத்த சாய்ஸில் நாகரிக உணவு, ஒருமுறை உபயோகப்படும் பொருள், ஃபேன்சி ஐட்டம் எதுவுமே இல்லை. இவைதான் சென்னையில் அவர்களது விருப்ப சாய்ஸாக இருந்ததை அவர்கள் அறிந்துள்ளார்கள். ஆனால் இன்று இங்கே அவர்கள் வாங்கி வந்தது யாவும் குடும்பத்தில் யாவரும் பயன்படுத்தும் வண்ணம் உள்ளவையே. பாட்டி, நீங்கள் சொன்னதுக்குள்ள கூட பார்க்கறதுக்கு நல்லா இல்லாததை விட்டுவிட்டு வேற நல்லதா வாங்கிட்டோம் என்றனர். எல்லாத்தையும் அது இது இடத்துல சேர்த்துடுங்க என்ன பாட்டி சொன்னதும் குழந்தைகள் எடுத்துக்கொண்டு சென்றனர். மகன்கள் மகன்கள் மருமகள்கள் அம்மாவை பார்த்து, எப்படி இப்படி உன்னை கேட்க அப்படின்னு சொன்னா தாய் முத்துலட்சுமி இரவு இதை பற்றி பேசலாம் என்று கூறி சாப்பிட அழைத்தால், கிடைக்காத பொருளை போன் செய்தால் கேட்டு வாங்கியிருக்கலாம். எல்லாம் தான் தோன்றித்தனம் தான் இந்த பிள்ளைகளுக்கு அப்போது இருந்தது என்று மேனகா சுகுமாரிடம் முனக, பாட்டி அதெல்லாம் சரி பண்ணிடலாம் என்று கண் சிமிட்டி சிரித்தார். இரவு குழந்தைகள் தூங்கியதும் பெரியண்ணன் முத்துலட்சுமி மகன்கள் மருமகள் எல்லோரும் வட்டமேஜை மாநாடு போட்டனர். முத்துலட்சுமி, பசங்களா, நீங்க குழந்தைகளை இங்க கொண்டு வந்து விட்டதுமே வளர்ந்த குழந்தைகளாச்சேன்னு நான் பயந்தேன். அதுவும் விடுமுறையில் வந்தவங்களுக்கு செல்லம் கொடுப்பதா அல்லது தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்துவதா என்ற குழப்பம் வந்துச்சு. ஆனா நான் உங்களை எப்படி வளர்த்தேன்? அப்பா கூட எப்பதாவது கண்டிச்சு இருப்பார் உங்களை. ஆனா நான் ஒரு கடின கோப வார்த்தையாவது உங்க விவரம் தெரிஞ்ச நாளிலிருந்து பேசியிருப்பேனா? அதே டெக்னிக் தான் இப்பவும். இங்க அன்பும் இல்லை கண்டிப்பும் இல்லை, ரொம்ப பிராக்டிக்கலா டீல் செய்தேன். சாமான் உடைப்பா அது இனி உபயோகப்படாது, வேறு இந்த கிராமத்தில் கிடைக்காது என்பேன். வீட்டில் உள்ளதை விட்டு வேற பொருள் கேட்டா வீட்டு பொருள் வேஸ்ட் ஆகும், என் வயசில் இதை நான் உபயோகப்படுத்த மாட்டேன் என்பேன். நாகரிக பண்டங்கள் கேட்டால் நாங்க திங்க மாட்டோம், நீங்க மட்டும்தான் திங்கணும், நாங்க பட்டினி தான் என்பேன். பாரம்பரிய உணவு சிறப்பு பரம்பரை அடையாள பண்டங்களை சொல்லி செய்து தந்தேன். மாறுதலான ருசி ரசித்து உண்டனர். சொல் பேச்சு கேட்ட போதெல்லாம் பாராட்டு தந்தோம். அவர்கள் இதுவரை அறியாத, அறிய வேண்டிய, செய்திடாத, செய்ய வேண்டிய வீட்டு வேலைகள், பொறுப்புகள், சுத்தம், சுகாதாரம் பற்றி சொல்லிக் கொடுத்தேன். புதுமையாக இருந்ததால் மகிழ்ச்சியுடன் செய்தனர். தவறு தப்பு ஆனபோது காரண காரியம் சொல்லி தெளிய வைத்தேன். நீங்க ரெண்டு பேரும் வளர்ந்து படிப்பில் சாதிக்க வேலை வாங்க பட்ட சிரமங்களை சொன்னேன். அதை அவர்கள் சிந்தித்தனர். நீங்க நான்கு பேரும் வேலை பிஸியிலே குழந்தைகளை கடமையாக வளர்த்து கண்டித்து பணத்தில் வாழ்ந்து பலவற்றை இழந்து விட்டீர்கள். குழந்தைகளின் இளமை பருவத்தை அர்த்தமுள்ளதாக செய்யுங்கள். இவர்களால் என் உழைப்பு இப்போது அதிகம் குறைந்து விட்டது. அன்பு கண்டிஷனுக்கு மேல் பிராக்டிகலா வளர்த்தால் யாவும் நல்லதே. நாம் குழந்தைகளை அறியாது திட்டிய குற்ற உணர்வும் நமக்கு இருக்காது என்று கூறினார். பெரியண்ணன் சிரித்தபடி தலையாட்ட மற்ற நால்வரும் சிந்தனையுடன் தலையாட்டினார். அவர்கள் மனதில் புதிய யுக்தி பிறந்தது, சக்தி பிறந்தது, அவர்களுக்காக, குழந்தைகளுக்காக. நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. நம் வாழ்வில் குழந்தை வளர்ப்பு என்பது மிகப்பெரிய ஒரு கலை. அந்த கலையினை நாம் அறிந்திருந்தும் நமது சூழ்நிலைகளால் நாம் அதை அந்த கலையினை பயன்படுத்துவதில்லை. இக்கதை மூலம் முத்துலட்சுமி தாயார் செய்ய வேண்டிய இதை தன் குழந்தைகளுக்கு நினைவூட்டினார். திருவள்ளுவரும் இந்த ஒழுக்கம் சம்பந்தமான வாழ்வின் செய்ய வேண்டிய கடமைகள் சம்பந்தமானவற்றை இக்குறளில் வலியுறுத்தி கூறியதை இக்கதையில் பார்த்தோம். வேறு ஒரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்த கேட்டுக்கொள்கிறேன். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவனல்ல. மனம் கவர் முருகனர்களால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.